புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 1 தொடக்கம் 12 முடிய உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகின்றார்களோ அவற்றையெல்லாம் கடைப்பிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளியில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ராபி என அழைப்பதையும் விரும்புகின்றார்கள். ஆனால் நீங்கள் ராபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுள் போதகர் ஒருவரே, நீங்கள் யாவரும் சகோதர சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் ஒரு விளம்பர உலகத்துக்குள்ளே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு நாம் நம்மை பிறருக்கு விளம்பரப்படுத்துவதோ அல்லது பிறர் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, பிறர் என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல்வேறு விதமான முயற்சிகளை அல்லது இந்த மீடியாக்களிலே நம்மை நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக நமது உணர்வை அல்லது நமது ஆளுமையை அல்லது நமது அறிவுத்திறனை நாங்கள் வெளிப்படுத்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே மனிதன் ஒவ்வொருவருமே தன்னை உயர்ந்தவனாகவே காட்டுகின்றார். நமது வாழ்வுக்குள்ளே ஆழமாக சிந்தித்தோம் என்று சொன்னால், நாங்கள் யாரிடமாவது பேசுகின்ற பொழுது நமது உண்மை நிலையை நாங்கள் பேசுவது குறைவு. நம்மை பெருமையாக நாம் நம்மை நாமே மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் பேசுவது நமக்கு ஒரு கலையாக, ஒரு வழக்கமாக போய்விட்டது. இந்த நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்ற வார்த்தை, தன்னை தாழ்த்துகின்றவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகின்றவன் தாழ்த்தப்படுவான். இந்த வார்த்தைகள் ஒரு ஆழமான உண்மைகளை நமக்கு சொல்லுகிறது. இறைவன் முன்னிலையிலே நாம் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்திலே நாங்கள் கடவுளுக்கு குறைந்தவர்களாக, அவருடைய பிரசன்னத்தை இன்னும் அதிகமாக தேட வேண்டியவர்களாகவே இருக்கிறோம். ஆனாலும் மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் நம்மை பெருமையாக நாங்கள் பேசிக்கொள்வது அல்லது மற்றவர்கள் எண்ண வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்பது இந்த உலகத்திலே அதிகமாகிவிட்டது. மறைநூல் அறிஞர் பரிசேயர்கள் அவர் சொல்லுவதை கேளுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதைப் போல நீங்கள் செய்யாதீர்கள் என்ற இந்த இறைவார்த்தை பகுதியை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த மறைநூல் அறிஞர்கள் தங்களுடைய வாழ்விலே மற்றவர்களுக்கு முன்பாக தாங்கள் முக்கியமானவர்கள், தாங்கள் புனிதமானவர்கள், தாங்கள் நல்லவர்கள், வல்லவர்கள் என்று சொல்லி அவர்கள் பேரெடுப்பதிலே குறியாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய செயலானது மாறுபட்டதாக இருந்தது, வேறுபட்டதாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலும் இந்த சொல்லும் செயலும் இணைந்ததாக இருக்க வேண்டும். நாங்கள் அழகாக நாங்கள் போதிக்கலாம், அழகாக நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறலாம். ஆனால் அந்த அறிவுரைகளை என்னுடைய வாழ்க்கையில நான் கொண்டிருக்கின்றேனா என்பதை நான் சிந்திக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். நமது வாழ்விலே நாங்கள் பல தடவைகளிலே நாங்கள் பிறருக்கு அறிவுரை சொல்லுவதோ அல்லது பிறரை பற்றி நாங்கள் பேசுவதோ என்பது நமக்கு ஒரு கை வந்த கலை. அல்லது நம்மை பற்றி நாமாகவே நாங்கள் அதிகமாக நம்மை பற்றி நாங்கள் விமர்சனம் செய்வது அல்லது நாங்கள் விளம்பரப்படுத்துவது என்பது நமது வாழ்வுக்குள்ளே அதிகமாக இருக்கின்றது. எனவே நாம் நம்மை கடவுளுடைய பிரசன்னத்திலே நாங்கள் உணர்வோம். நம்மை தாழ்ச்சி நிறைந்த மனதுள்ளே நாங்கள் அந்த தாழ்மை உணர்வை நாங்கள் கொண்டவர்களாக வாழ இந்த அருளின் காலமாகிய தவக்காலத்திலே நாங்கள் முயற்சி செய்வோம். புனித அன்னை தெரேசாவுடைய அவருடைய இடத்திற்கு ஒரு பத்திரிகையாளர் வருகின்றார். அந்த வேளையிலே புனித அன்னை தெரேசால் ஒரு மருந்தை, ஒரு மிகவும் ஒரு மனம் நிறைந்த, அதாவது புண்ணெல்லாம் சீழ்வடிந்த ஒருவருக்கு மருந்து கட்டி கொண்டிருக்கின்றார். அந்த மனமானது அந்த இடத்திலே எல்லா இடத்திலும் பரவி இருக்கின்றது, அதாவது மணந்து கொண்டிருக்கின்றது. அந்த பத்திரிகையாளர் அந்த இடத்திலே வந்து பார்த்த பொழுது அந்த பத்திரிகையாளர் சொன்னார், நீங்கள் எனக்கு அதாவது 1000 அதாவது டாலர்ஸ் கொடுத்தால் கூட நான் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி. அந்த வேளையிலே புனித அன்னை தெரேசால் கூறியது, நானும் செய்ய மாட்டேன், ஆனால் கடவுளுக்காக நான் செய்கிறேன் என்று சொல்லி, கடவுளுக்காக இந்த பணியை நான் செய்கிறேன் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலும் நாங்கள் எந்த பணியை நாங்கள் எடுத்தாலும் நாங்கள் அவற்றை கடவுளுக்காகவே நாங்கள் செய்கின்றோம். அதை கடவுளுடைய பெருமைக்காக நாங்கள் செய்கிறோம், அல்லது கடவுளுடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே நாங்கள் செயற்படுத்துகிறோம் என்பதை நாங்கள் உள்நோக்கமாக கொண்டவர்களாக நாங்கள் செய்கின்ற பொழுது வாழ்க்கையிலே நாங்கள் செய்கின்ற எதுவாக இருந்தாலும் வெற்றி அடையும். அங்கே என்னை அல்லது நான் செய்கின்ற என் பணியை நான் என்னை முன்னிலைப்படுத்தி நான் அவற்றை செய்கின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னத்திலே நான் என்னை மிகைப்படுத்துகின்றவனாக, நான் எனது வாழ்க்கையிலே நான் தான் அந்த பணியை நான் முன்னெடுக்கின்றவனாக, நான் என்னை பெரிய விளம்பரப்படுத்துவதனூடாக நான் எதையுமே சாதிக்க முடியாது. கடவுள் கொடுத்த இந்த வாழ்விலே, நான் கொடுத்த இந்த வாழ்க்கையில் நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் கடவுளுக்காக செய்கின்ற, நாங்கள் அவருடைய நோக்கம் நிறைவேற நாங்கள் செய்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தை, உள்ளத்தை நமக்குள்ளே கொண்டு வாழ முயற்சி செய்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.